இலக்கணமும் இலக்கியமும் பிரிக்க இயலாதது. இலக்கியத்திலிருந்துதான் இலக்கணம் தோன்றும் என்பது சட்டம். இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் வரும். அப்ப அந்த இலக்கியங்களை நம்ம அனுபவிக்கணும்னா இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். இலக்கணம் வந்து உங்களுக்கு நன்கு பிடித்தமானதா இருக்கணும்னா அது இலக்கியத்தோடு சேர்த்து சொன்னா தான் அதை நீங்க உட்கார்ந்து கேட்க முடியும். நமக்கே தெரியும், தமிழ் ஆசிரியர் இலக்கண வகுப்புக்கு வந்தாருன்னா இன்னைக்கு சிக்கிக்கிட்டப்படா நாம, அப்படியே தூக்கமா வரும். ஏன் அவர் எதையோ சொல்லுவார் இலக்கணம், அப்புறம் நாம் அதை பாட்டு கேட்டுக்கிட்டு எப்படா இந்த ஆங்கிலத்துல கிராமர் வகுப்பு வந்தாலும் சிரமம்தான், இந்த பக்கம் இந்த இங்கிலீஷ் இலக்கண வகுப்புன்னு எடுத்தாலும் சிரமம். ஆனா விரும்பி நின்று பார்த்தீங்கன்னா அத்துணை நுட்பங்கள் அந்த இலக்கணத்துல தான் இருக்குது. அது நம்ம அன்னைக்கெல்லாம் தெரியல. நம்ம அன்னைக்கு பள்ளி பருவத்துல படிச்சா போதும், முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினா போதும், பாஸ் பண்ணா போதும்னு படிச்சு வடியாந்துட்டோம். கோனார் தமிழ் எடுத்து வச்சு ஒரு மக்கப் பண்ணி விட்டு நாளை எழுதி வச்சோம்னா பாஸ் ஆகி டே அப்பா பாஸ் ஆகிட்டோம்னா சாமி, அந்த அளவுக்கு மேல நமக்கு தெரியல. மொழி பற்றும் அன்னைக்கு இல்லை நமக்கு, சமய பற்று இல்லை, எல்லோ அப்படியே விளையாட்டு போக்குல படிச்சுட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு திருப்பி பார்க்கும்போதுதான் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமேன்னு தோணுது. ஒண்ணும் பண்ண முடியாது, காலம் கடந்துருச்சு.